விக்கி, எழுந்திரிட, டைம் ஆச்சு. விக்ரம், அப்பாவை பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்ணணும்டா, எழுந்திருச்சு வாடா. விக்கி, விக்கி எழுந்திருச்சு வாடா. விக்கி வாடா.
அம்மா, நான் தூங்குனதே லேட்டு. நடந்து போக சொல்லுமா, ஹெல்த்துக்கும் நல்லது.
டேய்
ம், என்ன கனவு கண்டுக்கிட்டு இருக்கோம்?
விக்கி.
எஸ்.
இந்த கூத்துக்கு ஏழரை மணிக்கே அலாரம் வச்சுக்கணுமா?
அம்மா, காலையில் ஏழரை மணிக்கு அலாரம் வச்சா தானே விடிஞ்சிருச்சுன்னு நமக்கு தெரியும்.
ம்.
எனக்கும் ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும்ல பன்னெண்டரை மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு. அம்மா, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சா?
ஒன்றரை மணிக்கு சாப்பிட்றதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இல்ல, லஞ்சு.
அப்பாப்பாப்பா. அம்மா, காலையில் எந்திரிச்சு சாப்பிட்றத பிரேக்கிங் the fast அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
Hence the breakfast. Okay
நாங்கெல்லாம் ஜென்ரலா காலையில எழுந்திருச்சு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி சாப்பிட்றத பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லுவோம். இப்படியே பேசிக்கிட்டே இரு, டைம் போறதே உனக்கு தெரியாம போகும். இந்த lunch, sorry breaking the fast.
அம்மா பாய், கதவை சாத்திக்கோ.
ம்.
Ninety five, ninety six, ninety seven, ninety eight, ninety nine, hundred.
ஓ, அண்ணா ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரே. அண்ணா எங்க டீம் ஓகே தானே?
இல்ல இல்ல எங்க டீம் தான்.
இல்ல இல்ல எங்க டீம் தான். ஆமா எங்க டீம், அவர் எங்க டீம் தான் வரணும்.
அண்ணா என் கூட ஒரு வாட்டி கூட விளையாடல.
ஆமா போன மேட்ச் நீங்க தானே வச்சு விளையாடுனீங்க.
எங்க டீம் தான் வருவாரு. இல்ல இல்ல நீங்களா இல்ல, நாங்க தான்.
இல்ல இல்ல எங்க டீம் தான் வருவாரு.
நாங்க தான் விளையாடுவோம், நீங்க இல்ல.
ஆமா ஆமா.
ஏ இல்ல
அண்ணா பாருங்க, ஆர்டர்
ஏ
ஏ இல்ல, அண்ணா எங்க டீம்.
போட்டுக்கலாம்.
நான் ஜோக்கர். ஓகே.
ஓகே.
உலகெல்லாம் என்ன பார்த்து தூரம் ஓடுவாங்க, வெக்கமே இல்லாமலே இங்கு நிற்கின்றேனே.
டேய் போடா, சீக்கிரம் போய் பால் போடா. டேய் சீக்கிரம். டேய் கரெக்ட்டா போடுறா. டேய் அவுட் பண்றா. ஏய்
எனக்கென்ன அறிவே இல்ல, புத்தி சூன்யம் பேரு, காலங்கள் வெஸ்டாய் ஆனது.
ஓகே, ரெடியா? பால் கொடு. குட் கேட்ச்.
ஆன்ட்டி பால் கொடுங்க.
ஒரு வாட்டி பால் இந்த பக்கம் வந்துருச்சுன்னா எங்களுக்கு தான், கொடுக்க முடியாது. போ. கேட்ச்.
இரு, அண்ணனை கூட்டிட்டு வரேன்.
போடா. Come on quick. Very good catch.
டே தம்பி, பாலை கொடு. ம்.
முந்தா நேத்தும் இதே மாதிரி நடந்த மாதிரி இருக்கே.
நான் சோம்பேறி
டேய் நெக்ஸ்ட் யாரு? வா ஆடு.
ஏய் போட்டுருவேன்,
சோம்பேறி.
கை எடுத்துருவேன், காலை எடுத்துருவேன்.
விடுறா என்ன?
ஆனா என்ன மட்டும் எழுந்திருக்க விட்டுறாத. நான் மட்டும் எந்திரிச்சேன்.
ஓ விடுங்கடா அவனை.
ஆஃபீஸ் போனா நேரா வீட்டுக்கு வரணும்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். ஏன் வரல? எங்க போனீங்க? நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல. நானே எல்லா இடத்துக்கும் போக முடியுமா? அதனால தான் காலையில போகும்போது உங்ககிட்ட சொல்லி அனுப்புனேன்.
எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும்டி, மறந்துட்டேன்டி.
ஆமாங்க, வாக்கிங் போறது ஞாபகம் இருக்கும், பேட்மிண்டன் விளையாடுறதும் ஞாபகம் இருக்கும். ஆனா நான் சொன்னதை மட்டும் மறந்துடுவீங்க, அப்படிதானே? என்ன பண்றது? நான் சொல்றதை யாரு தான் மதிக்கிறீங்க?
சரி விடுமா, நெக்ஸ்ட் டே ஃபங்க்ஷனுக்கு நம்ம போலாம்.
ம் கேக்குது.
கொஞ்சம் பேசாம இரு.
ஆமா, நெக்ஸ்ட் டே எப்ப ஃபங்க்ஷன் வரும்னு நான் காத்துட்டு உட்காந்துருக்கேன்.
ம் சரி பரத், நான் தான் சொன்னேன்ல, I just got home.
எல்லாம் என் தலை எழுத்து. எல்லாத்துக்கும் நானே கேட்க வேண்டியதா இருக்கு.
நான் கொஞ்ச நேரம் கழிச்சு.
எங்கேயாச்சும் கூட்டிட்டு போனா தானே.
நீங்க ரெண்டு பேரும் பேசாம படுக்க முடியாதா? உங்க ராமாயணத்துக்கு ஒரு முடிவே இல்லையா? ஹலோ,
ஏ சுஸ்ரீ, டைனிங் டேபிள்ல சப்பாத்தியும் வெண்டைக்காய் பொரியலும் வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு போ.
நான் ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டேம்மா.
என்ன ஆபீஸ்லயே சாப்பிட்டுட்டு வந்துட்டியா? எல்லாரும் வெளியிலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டா வீட்ல நான் யாருக்கு சமைக்கிறது? இந்த வீட்ல நான் யாருக்கு இருந்தாலும் இல்லாத மாதிரி தான். பாத்தீங்களா அவள ஆபீஸ்ல சாப்பிட்டுட்டு வந்துட்டாளாம். ஏங்க அதுக்குள்ளயும் தூங்கிட்டீங்களா?
வெளியில வரேன் இரு மச்சான்.
I am so exhausted.
ah sir.
நான் எப்பவும் உன் கூட பேசிட்டு இருக்க முடியாது. If you are always complaining about time, பேச மாட்டேன் பார்க்க மாட்டேன்னு சொல்றதுக்கு பதிலா just make up your mind.
டேய் மச்சான் சீக்கிரம் வாடா. hello ஏய்
கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உன் கூடவே இருப்பேன். எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு.
டேய் லைன்ல இருக்கே இல்லையா? ஹலோ.
ஆ வரேன் இரு.
ஹலோ, இப்ப பேசு.
ஆ சரி வா.
இதுக்கு எந்த ஆன்சரும் இல்லைல்ல. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்க.
பகல் நேரத்துலையும் இப்படியே இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்ல.
ஆமாப்பா, நீ வேணா ஒன்று பண்ணு. ஒரு டைம் மிஷினை கண்டுபிடிச்சி இருபது வருஷம் பின்னாடி போயிரு. பெங்களூர் அப்போ இப்படி தான் இருந்துச்சான். போடாடே. என்ன மச்சான் என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஏண்டா நான் நிஜமாவே டைம் மிஷின் கண்டுபிடிச்சி இருபது வருஷம் பின்னாடி போயிட்டா?
ஹே நான் சும்மா ஜோக் அடிச்சேன்டா, அதேன்டா பெருசாக எடுத்துக்கிற?
இல்லடா, நான் இருபது வருஷம் பின்னாடி போனா அப்ப எனக்கு பத்து வயசு.
அதுக்கு
பத்து வயசு பையனுக்கு எதுக்குடா மன அமைதி? ம், அதுக்கு தான் சொல்றது, ஏதாவது பேசுறதா இருந்தா லாஜிக்கோட பேசணும்னு.
மன அமைதியா?
ஏவன்டா ஒன்னெல்லாம் இன்ஜினியரா சேர்த்துக்கிட்டது?
தப்பாயிருச்சுப்பா, ஆல் அவுட்ரு. ஜோக்கை ஜோக்காக பார்க்கணும்.
ஆ
காலையில் ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். ஆ
சரி.
ரமேஷ்ண்ணா.
அக்கௌண்ட்டில் எழுதிக்கோங்க.
உன் கல்யாண விஷயம் இப்போ எப்படிடா போயிட்டுருக்கு?
நாளைக்கு வந்து சொல்கிறேன்டா. வரட்டா?
ஆ,
ஊருக்கு காலி ஆயிடுச்சுங்க, அதனால வைக்கல. மறந்துடாதீங்க, சாயங்காலம் வரும்போது வாங்கிட்டு வாங்க. விக்கி எழுந்திரிடா, அப்பாவை பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்ணணும், டைம் ஆகுது, எந்திரிடா. விக்கி எந்திரி.
கதவே உடஞ்சாலும் அவன் வரமாட்டான். தேவையில்லாம நீ தான் கத்திக்கிட்டு இருக்கணும். அவன் வரமாட்டான்.
நீங்க எதுவும் சொல்லாதீங்க, கேட்காதீங்க, எல்லாத்துக்கும் நானே கத்தி சாகணும். விக்கி எழுந்திரிடா, எத்தனை வாட்டி தான் கூப்பிடுறது, எந்திரிடா.
ஆமாமா, அன்னைக்கு சொல்லி அவன்கிட்ட திட்டு வாங்கினதாச்சே.
எந்த அப்பனும் செய்யாத காரியத்தை இவர் என்ன பண்ணிட்டாரு? அம்மா என்ன இப்போ ட்ராப் பண்ண அவ்வளோதானே, வாங்க.
நீ போய் படுப்பா. ராத்திரிலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டியோ என்னவோ.
ஆ இருமா, என்ன சொல்ல வரீங்க?
ஏங்க இப்ப எதுக்குங்க அதெல்லாம்?
நீ கதவை சாத்திக்கடி.
ம்.
இருபது வருஷமா போறேன்ல, எனக்கு வழி தெரியும்.
இங்கே பாருங்கப்பா, என்னால் உங்களை மாதிரி காலையில் ஆஃபீஸ்க்கு எந்திரிச்சு போய் அங்கே எவனோ ஒரு விளங்காத மேனேஜர் சொல்கிற வேலையை சாயங்காலம் வரைக்கும் பார்த்துக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து ஷபா அப்படின்னு நிம்மதியாக படுத்துக்கிட்டு ஏதோ சாதிச்ச மாதிரி போஸ் எல்லாம் கொடுக்க என்னால் முடியாது. அப்படி ஒரு வேலையை இருபது வருஷம் செஞ்சா என்ன, முப்பது வருஷம் செஞ்சா என்ன? மாதம் மாதம் சம்பளம் என்றதை தவிர அந்த வேலையில் உங்களுக்கு வேற என்ன பெருசாக இருக்கு?
உனக்கு இன்னைக்கு சம்பாரிச்சு போடணுங்கிற ப்ரெஷரே இல்லாம செய்யற வேலையில அது இருக்கணும் இது இருக்கணும்னு சொல்றதுக்கு என்னோட இருபது வருஷம் உழைப்பு தாண்டா வழி காட்டியிருக்கு.
எந்த அப்பனும் செய்யாத விஷயத்த அப்படி என்ன பெருசாக செஞ்சிட்டீங்க நீங்கள்? அதுலேயும் உங்களை மாதிரியே நடந்துக்கணும் எக்ஸ்பெக்ட் வேற பண்ணுறீங்க. எனக்கு உங்களை மாதிரி ஆகலாம் விருப்பம் இல்லை.
உன்னால என்ன மாதிரி ஆகலாம் முடியாது விடு. சரி, நீ என்ன பண்ணதா நினைக்கிற அதையாவது சொல்லு.
ஏங்க உங்களுக்கு லேட் ஆகுதுங்க, நீங்க கிளம்புங்க.
ஏ, நீ கொஞ்சம் சும்மா இருடி. இன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, நான் என்ன பண்ணுனேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். நீ என்னப்பா பண்ணுன? அப்படி ஏதாவது ஒழுங்கா பண்ணிருக்கியா? இருபத்தெட்டு பண்ற, அது சரியா இருக்கா இல்லையான்னு தெரியறதுக்குள்ள அதை விட்டுருவ. என்ன வந்து கேட்க வரான். அது என்னடி அது? This is not cut off my life, this is not my திங்கா, this is not my cup of டீயா. அவனுக்கே என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியல. நீ என்ன பண்ணன்னு என்ன கேட்க வந்துட்டான். கையாலாகாத பையன்.
யோ பேசாம போயா, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
அப்படியா? ஒன்றல்ல தானே கூட்டிட்டு போறோமா? இப்போ போனை வைக்கட்டுமா? ஆ,
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா உன் பேத்தி?
வேற என்ன சொல்லுவாப்பா? எப்ப பார்க்க வருவீங்க, என்ன வாங்கி தருவீங்க, எங்க கூட்டிட்டு போவீங்க? அதான் வழக்கமா நடக்கும்.
ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும்ல.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம தேவை ஒருத்தருக்கு இருக்கு. ஆமா, விக்ரம் என்ன பண்றான்?
எப்பவும் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு தான் இருப்பான்.
அது சரி. இந்த காலத்து பசங்களுக்கு சென்ஸ் ஆஃப் டைரக்ஷனே இல்லடா. இந்த குரங்குங்க மரத்துல இருந்து மரத்துக்கு தாவும் பாரு, அந்த மாதிரி கம்பெனிலேருந்து கம்பெனிக்கு தாவிக்கிட்டே இருக்கிறானுங்க.
என் பொண்ணு அப்படி இல்ல. ஆறு வருஷமா ஒரே இடத்துல வேலை பார்க்கறா. வாழ்க்கையில அவ என்ன செய்யணும்னு அவளுக்கு கிளாரிட்டி இருக்கு.
அப்போ அவங்க பாய் ஃப்ரெண்ட் விஷயம் என்னாச்சு? அவங்களுக்காவது சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைடா.
அவங்க விஷயத்துல நாம என்னதான் பண்ண முடியும்? அவங்க ரெடின்னு சொல்லும் போது தயாரா இருக்கணும். அவன் வேலையை விட்டுட்டு ஸ்டார்ட் அப் அது இதுன்னு ஏதோ ஆரம்பிச்சிருக்கான்.
ம், சரியா போச்சு. நம்ம காலத்துல கிடைச்சதுதான் வேலை, காட்டினதுதான் கல்யாணம்.
எஸ் எஸ் ஆ ஆமா, என்னது?
மூணு நாள் டைம் கொடுத்தும் அங்கேயே உட்காந்துருக்கியேப்பா.
ஏ விக்ரம், சாப்பாடை ரூம்லயே வச்சிருக்கேன், ரூம்லயே சாப்பிட்டுக்கோ, வெளியில வந்துடாத.
என்ன?
சாப்பாடை பிளேட்ல போட்டு வச்சிருக்கேன், உள்ளேயே உட்காந்து சாப்பிடு, வெளியில வந்துடாதன்னு சொன்னேன்.
இதோ வரமா. ஏமா அப்பத்துல இருந்து சும்மா கத்திக்கிட்டே இருக்க?
வீட்ல கல்யாணத்துக்கு அழைக்க வந்திருக்காங்க, அதனால தான் வெளியில வராதுன்னு சொன்னேன். ரூம்லயே உட்காந்து சாப்பிடு, வெளியில வராத.
ஐயா, யாரோ வந்ததுக்கெல்லாம் நான் எதுக்கு ரூம்ல உட்காந்து உட்காந்து சாப்பிடணும்? அதெல்லாம் முடியாது.
ஏய் விக்கி,
வீட்ல இல்லன்னு சொன்னீங்க?
ஏய் நீ எப்படா வீட்டுக்கு வந்த? எனக்கு தெரியவே இல்லை பாரு.
ஆ, இந்தங்கம்மா, ஃபேமிலியோட கண்டிப்பாக வந்துடணும்.
கண்டிப்பா வந்துடுறோம்.
உங்கள் வீட்டுக்காரருக்கும் சொல்லிடுங்க, அப்படியே நானும் சொல்லிடுறேன்.
ம். ஆ சரி சரி, வந்துடுறோம்.
ம்.
ஆ சரிம்மா, கிளம்பட்டுமா?
ஆ காஃபி டீ ஏதாச்சும்?
வரேங்க. காலையில இருந்து ஒரு பத்து வீட்ல குடிச்சு குடிச்சு போதும் போதும்னு ஆயிடுச்சு.
ஆ
சாப்பிடுற டைம் ஆயிடுச்சுல்ல.
ஆமா ஆமா.
சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ
ஆ கிளம்புறோம்.
நாங்க வரோம்மா.
ஆ சரி.
ஆ போகலாமா?
ம்.
ம், வாங்க. பக்கத்துல ஏதாவது ஹோட்டல் இருக்கான்னு பாப்போம்.
விக்ரம், இது யாருன்னு தெரியுதாப்பா? அவிடா. உனக்கு தெரியலையா?
Hello, nice to meet you.
நீ இன்ஜினியரிங் படிக்கும்போது அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தால, இப்போ இவனும் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலையில் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறான். பசங்க எவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துடுறாங்களம்மா. அதான் நீ சைக்கிளில் வரும்போது உன் சைக்கிள் பின்னாடி ஏறி ரவுண்ட் அடி ரவுண்ட் அடின்னு பிடிவாதம் பிடிப்பான்ல. ஒரு தடவை நீ பள்ளத்தில் அவனை தள்ளி விட்டுட்டியே.
ஓஹோ, இப்போ ஞாபகம் வருது அங்கிள். அதான் கீழே விழுந்தப்போ ஜட்டிலேயே கக்கா போனானே, அவன் தானே இவன். பார்த்துப்பா, கல்யாண வீட்டுக்கு போய் அதே பண்ணிட போற. அதை விட அசிங்கம் வேற எதுவும் இல்லை.
நான் இப்படித்தான் ஊரு சுத்துவேனே.
ஏ ஏ
சோறு தண்ணி தானே நமக்கு முக்கியமே.
அவரு பவுண்டரிக்கு வெளியில அடிச்சுட்டே இருக்காரு, நான் போய் எடுத்துட்டு வந்துட்டே இருக்கேன். அண்ணா
சோம்பேறி
அண்ணா அண்ணா இன்னொரு மேட்ச்ண்ணா. அண்ணா வாங்கண்ணா.
Next time next time next time next time பார்த்துக்கலாம்.
அண்ணா இப்போ எங்க டீமுக்கு ஆடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
இப்போ முடியாதுடா.
அண்ணா
சோம்பேறி.
டேய் சொன்னா கேளுங்கடா, இப்போ வேணாம்.
அண்ணா அண்ணா எனக்காண்டிண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா வாங்கண்ணா. அண்ணா அண்ணா வாங்கண்ணா.
பாய் பாய்.
அண்ணா ஒரே ஒரு மேட்ச்ண்ணா.
டேய்
ஓ விடுங்கடா அவனை, விடுங்கடா.
நோ விக்ரம், எழுந்துரு விக்ரம், எழுந்துரு.
எந்திரி விக்ரம், எந்திரி.
சிரிச்சுக்கோ, எவ்வளோ வேணுமோ சிரிச்சுக்கோ. என் விக்ரம் எழுந்திருக்கிற வரைக்கும் மட்டும்தான் உனக்கு டைம். அவன் எழுந்திருச்சிட்டா உனக்கும் ஆதார் கார்டுக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்படி அடிப்பான்.
So cute.
எழுந்துரு விக்ரம், எழுந்துரு, எழுந்துரு விக்ரம், ப்ளீஸ்.
விக்ரம் செல்லம்.
ஒரு தடவை கண்ணை திறந்து பாரு விக்ரம். விக்ரம் எழுந்துரு விக்ரம்.
என்னால முடியாது குரு.
எங்க கிருஷ்ணகுமார், என்னாச்சு?
டியூட்,
பேபி, எனக்கு இதெல்லாம் சகஜம். என்னால முடியாது பேபி.
ம்
இவன் என்ன அடிப்பான், நான் திரும்ப எந்திரிப்பேன், உன்னை தூக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
what's wrong with you?
ஆனா இவனை பாத்தியா, வருவான், உட்காருவான், யார் என்ன சொன்னாலும் எந்திரிச்சே போறதில்ல.
Oh, that guy.
ah ஆ
ஏய் யார் தங்கம்?
ஏய் கஜோர், நீதான்.
ஆ
எங்க படம் நூறு நாளா ஓடிக்கிட்டு இருக்குடா. உன் லைஃப்ல இருக்கிற மூணு நாள சிறப்பா செயல்படுத்து.
One two three.
போடா.
விடாத விக்ரம், அடி, நல்லா அடி,
ஹலோ பாஸ்,
ஆ
இந்த சீன் இப்போ சேஞ்ச் ஆனுச்சுல்ல?
அப்படிதான், நல்லா அடி.
தமிழ் இது ஒரு புது முயற்சி, புது அலை.
கம் ஆன் விக்ரம், அவனை விடாத.
ஆனால் தேட்டரில் மட்டும் ஒரு பயபுல இல்லை. Please like, share and support. அவ்வளோதான். என்னடா வேடிக்கை பார்க்குற?
இறங்கலையா?
It's okay Srishti, good night.
Bharath, ஏன் இப்படி சின்ன பிள்ளைத்தனமா பண்ற? எப்ப பார்த்தாலும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிற.
வேற என்ன பண்ணுறது சிருஷ்டி? இப்பெல்லாம் உன் பிஹேவியர் எனக்கு புரிய மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் நான் செய்கிற வேலையை பற்றி ஏதாவது நெகட்டிவாக சொல்லிக்கிட்டே இருக்க.
Okay, I am really sorry. எனக்கு லேட் ஆகுது. இதை பத்தி நாளை பேசலாம்.
என்ன நாளைக்கு நாளைக்கு இந்த டாபிக் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்க? எதுவாக இருந்தாலும் இப்போவே சொல்லி முடி, நான் அதை கேட்கணும்.
உனக்கு அதெல்லாம் புரியாது.
சரி விடு, எல்லாம் உனக்கு மட்டும்தான் புரியும்.
பரத், அந்த விஷயமே வேண்டாம்.
சரி,
Bharath, I am scared. I am scared for you. I am scared for us.
what are you scared of Srishti? நான் ஏதாவது ட்ரக்ஸ் ஸ்மகிள் பண்ணிட்டுருக்கேனா?
நான் அப்படி சொல்லல. நீ எங்க என் அண்ணன் மாதிரி ஆயிடுவன்ற பயம்.
என்ன விக்ரம் மாதிரியா?
மெதுவா பேசு.
அது எப்படி அந்த வேலைக்காக அவனோட என்ன கம்பேர் பண்ற? அவன் இப்போவும் தெரு தெருவா சுத்திக்கிட்டு பசங்களோட கிரிக்கெட் விளையாண்டுட்டு ஃப்ரிக்கிங் லூசர்.
பரத், நீ லிமிட்ஸ் கிராஸ் பண்ணிட்டே இருக்க.
அவனை பத்தி நீ தானே ஆரம்பிச்ச?
நான் லூசர்னு எல்லாம் சொல்லல.
பின்ன என்ன ஐன்ஸ்டைன்னு சொன்னியா?
Just leave Bharath.
இப்படிலாம் இருந்தால் முடியாது Srishti. You have some issues.
Srishti, table மேல சாப்பாடு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு படு.
நீ பேசாம படுமா. எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டு படு சாப்பிட்டு படுன்னு.
என்னடி நீ? இந்த வீட்ல எல்லாருமே மத்தவங்க மேல இருக்க கோவத்தை என் மேல காட்டுறாங்க.
Good night.